ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேங்க. அம்மா தான் ரசம் வச்சாங்க. அம்மாவோட ரசம் எப்படி கைப்பக்குவம் இருக்குன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டாங்கங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கு கடுகு உளுந்தம்பருப்புலாம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை பூண்டும் நல்ல மிளகும் தள்ளி தாங்க போட்டாங்க. நல்லா மிச்சில் வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டாங்கங்க. அப்படியே எண்ணெயில் வந்து தீயை வந்து நல்லா மீடியமாக வச்சு நல்லா வறுத்தெடுத்துட்டாங்க. இது வந்து நல்லா கரிஞ்சிடக்கூடாது. எந்த அளவுக்கு பக்குவமாக நம்ம வறுத்தெடுக்கமோ அந்த அளவுக்கு நல்லா ரசம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கங்க. அம்மா பண்ணுறதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம், எப்படி இருக்குன்னு இனிமேல் வீடியோலாம் நம்ம பார்த்து சாப்பிட்டா தான் தெரியுங்க. ஆனால் பாட்டி கை பக்குவம், பாட்டி ஒரு டேஸ்ட்டாக வச்சுருந்தாங்க அன்னைக்கு, அம்மா ஒரு பக்குவமாக வைக்காங்க. ஒவ்வொருத்தருங்களும் ஒவ்வொரு கை பக்குவத்தில் வைக்காங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டாங்க. அப்புறமா வந்து இது கூட வந்து மல்லிப்பொடி போட்டாங்க. பாட்டி வந்து அன்னைக்கு மல்லிப்பொடி போடலை, அம்மா வந்து இன்றைக்கி மல்லிப்பொடியும் ஒரு அரை டீஸ்பூன் இல்லைன்னா முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடியும் போட்டாங்கங்க. மசாலா நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்தாங்க. நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை வந்து சின்னதாக கட் பண்ணி இந்த மசாலா கூட வந்து சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்தாங்கங்க. நல்லா வேகட்டும். எந்த அளவுக்கு நல்லா வேகுதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து புளிக்கரைசல் வந்து ஊற வச்சுருக்காங்கங்க. இது வந்து தண்ணி வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் பூண்டும் நல்ல மிளகும் இது அரைச்சதில் கொஞ்சம் அலசி ஊற்றிட்டாங்க. நல்லா தக்காளி நல்லா மசைஞ்சு வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டாங்கங்க. அந்த ஆயிலில் நம்ம போட்டோன்னா நல்லா கரிஞ்சு போயிடும். அதனால் வந்து இந்த டைமில் வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டாங்கங்க. நல்லா வெந்து வருது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊற வச்சுருக்க புளி கரைசலை ஊற்றலாங்க. சீக்கிரமாக வெந்து வரணும்னா கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம இந்த தக்காளி பழத்தை நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். புளி கரைசல் ஊற்றியாச்சுங்க. புளி கரைசலும் அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த ரசத்தை ரெடி பண்ணிட்டாங்கங்க குயிக்காக.
பார்க்கக்கு ரசம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. என் குட்டி பாப்பா வந்து அம்மா வீட்டு போனாலே ரசம் வச்சு தான் கேட்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணிடுவாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ரசம்லாம் கொதிக்கலாம் வைக்க மாட்டாங்க. அந்த லைட்டாக சூடு மட்டும் பண்ணால் போதும்னு சூடு பண்ணிடுவாங்க. நாலு பக்கமும் நல்லா கொதித்து அந்த நொ நுர மாதிரி வந்த பிறகு இறக்கிடுவாங்க. கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டாங்கங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.